Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நகை கடையில் தாங்க. ஸோ ப்ரீவியஸாகவே இதே கடையில் இருந்தால் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி. ஸோ இன்றைக்குமே நான் வந்து எங்கள் பாட்டியோட வந்தேங்க. அவங்க வந்து ஒரு மேரேஜ்க்கு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் சரி ஓகே கொஞ்சம் பெருசாகவே ஒரு மூணு கிராம் அளவுக்கு ஒரு தோடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோங்க. நிறைய டிசைன்ஸ் போட்டார் அண்ணன். டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. இது எல்லாமே நான் கேடிஎம் ஜுவல்லுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல பெருசாகவே இருந்தது பார்க்கும்போது. இப்போது இது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா த்ரீ கிராம் செவன்ட்டி மில்லி இருந்தது. ஸோ அதனால் நான் அதை வந்து கணக்கு போட்டு பார்த்துட்டு இருந்தேங்க. அன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் செவன் தேர்ட்டி இருந்தது ஒரு கிராம். ஸோ அதனால் கணக்கு போட்டு பார்த்து அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி வந்ததுங்க. ஸோ அதுக்கான வந்து நம்ம வந்து கணக்கு போட்டு பார்த்து எடுத்தாச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து old jewel Replace பண்ணி தாங்க இந்த ஜுவல் எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கல் வச்சது. இது டோட்டலாகவே நாலு கிராம் இருக்கும் அந்த மோதிரம். ஸோ கல் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு தான் அவங்க வெயிட் போடுவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாமே எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு gram fifty five forty milli அப்படி இருந்ததுங்க அந்த மோதிரம். பாருங்கள், கணக்கு போட்டிருக்காரு பாருங்கள் இங்கே. ஸோ மூணு கிராம் ஃபைவ் ஃபார்ட்டி மில்லி இருந்தது. கால்குலேட்டரில் எப்படி போடணுன்னா three point five four zero into six seven three zero minus twenty இந்த சதவீதம் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். So nineteen thousand sixty rupees கிடச்சிதுங்க. புதுசாக எடுத்த ஜுவல் எப்படி வேல்யூ பண்ணணும்னா three point zero seven zero into இன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன் த்ரீ ஜீரோ அதாங்க இன்றைக்கி ரேட்டு. ஸோ மல்டிப்ளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இதை வந்து பழைய ஜுவல்லில் மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ பழைய ஜுவல்லில் மைனஸ் பண்ணும்போது தௌசண்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்ததுங்க. இந்த அமௌண்ட்டோட ஜிஎஸ்டியும் சேர்த்து பில் பே பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து நகையை வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த கணக்கு வழக்கெல்லாம் தெரியாதுங்க. ஸோ அதுக்காகவே சில பேரை நம்ம தேடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு old gold வந்து எப்படி Replace பண்ணுறதுன்றது புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு vlogல உங்களை மீட் பண்ணுறேங்க. பாய்.